இந்த நம்பருக்கு நீங்கள் மரண அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போய்கிட்ட வெட்டலாம் என்ன வெட்டுங்கோ ஆரையும் ராமநாதன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் வேற ஒன்றுமே இல்ல அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்றது கூட தண்ணி போவாது பாலியால் அள்ளி ஊட்டித்தான் நான் இப்போ இருபது நாளாக ஹாஸ்பிட்டல் தாண்டி கொண்டு இந்த சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிய ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் மட்டும்தான் மனத்துல திருப்தியோட வேலை செய்யற பாவம் அவரோட சிங்களால் நெல்ல மனுஷன் அவருக்கு விளங்குறையில யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் பொலிடிக்ஸ் முக்கியமா அரசியல் பொலிடிக்ஸ்ல விளங்குறையில உண்மை சிங்களம் தெற்கு இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா குடுக்குற என்ற ஒரு பொய்ய நிரப்போணம் காண்டி ஒரு அரசியல் பகட தான் எங்கட கேதிசரண் ஐயாக்கள் இது விளங்காம யாழ்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச கால்ல விழுந்து கேட்டு வீட்டை கொண்டு போய் கேதிசரன் ஐயா உதுல நீங்க குளிர்காஞ்சி உள்ள உந்த காசை உந்த பாவத்தை എേഷൻ പോലും അളിക്കൽ ഹോസ്പിറ്റലി കൊണ്ടുപോകാൻ അർച്ചന രാമനാഥൻ ചാച്ചേരി മെഡിക്കൽ സൂപ്രെഡൻ ഇപ്പൊ நாலு மணி ஆகுது நானும் ஹாஸ்பிட்டலாக இருந்துக்கிறேன் நான் உடம்பு போவையில நான் இந்த தமிழ்ல சொல்றேன் முதல வீடியோ போடன இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல சொல்றேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாழ்ப்பாணத்துல வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கீதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவன் அப்படி இருக்க தக்கனையா தேங்க்யூ ஸோ மச் பாலித மைபால சார் மைபால சார் வந்து விஷயத்த பிறகு பிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயிண்ட்மெண்ட் பண்ணுவார் வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஆனும் செய்யல எல்லாம் நல்லதுதான் செய்யிருக்கிறேன் சின்ன ஸ்போட்டம் மாத்திருக்கிறேன் அதே நேரம் ஏனி பில்டிங் ஓபன் பண்ணிக்கிறேன் பதினாலு வருஷம் இந்த ஏனி பில்டிங்க ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்திருக்கிறேன் அதை விட அது ஓன் ரிஸ்க்ல தான் நான் மாத்தினான் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன் நான் கொம்யூனிட்டி மெடிசன் படிச்சிட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வேற இருக்கேன் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டை போகாமல் நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்ல ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் ஒன்றுமே இல்ல அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்றது கூட கண்டிப்பாது பாலியல் ஆட்டி ஊத்தி தான் நான் இப்போ இருபது நாளில் தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையால் கடைவருக்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டல திறக்கக்கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்க கூடாது ஜெனம் செஞ்ச புள்ள என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து எங்க தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம்ஐ என்று சொல்லி ஒன்று ரெண்டு உயர் அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரைன் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர் கதை கேட்க அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம பட்புறுதி தான் எங்களை கடிதம் வேண்டவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் இங்கே அதை வந்து பத்து நாள் இங்கே வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போவணும் அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்ய கூட தியேட்டர் ஓபன் பண்ணப்பட கூடாது பிடிஆட்டி போல இருக்கிற பேஷன் எல்லாத்தையும் டிரான்ஸ்பர் பண்ணணும் அவை வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாவச்சேரி ஹாஸ்டல் இப்படியே இருக்கணும் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்க எடுத்துக்கணும் போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாச்சரி ஹோஸ்டல் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ண ஒரு அம்மா இங்க பிள்ளை பெற ஒரு ஆள் மண்ட உடஞ்சி வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டலில் நல்லா ஒர்க் பண்ணுற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வண்டிக்கிட்டால் ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் ஏறது இது மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டலில் மனத்துல திருப்தியோட வேலை செய்கிற ஆகுறது அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா ஹெச்எஸ்ஐ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு வீதமான டாக்டர்ஸ் அம்மா வந்து மன ஆஃப் ஓர்மமா இங்கே வேலை ஆகாது ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல எல்லாம் திறந்து வச்சிருக்கின்னு வழிவா சொல்கிறேன் மாடர்ன் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே அவைக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்க மருந்து சரியில்லை அதனால இங்க என்ன செய்யிருக்கீங்க ட்ரக் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்தில இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைன் பண்ணப்பட்டு அங்கிருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் ஹாஸ்பிட்டல்ல திருத்த வலிக்கிற நண்பர் காண்டி இவ என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் பாத்திர சார் வந்து பாவம் சிங்களால் நெல்ல மெனிசன் அவருக்கு விளங்குறையில இல்ல யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் முக்கியமா அரசியல் பாலிட்டிக்ஸ் விளங்குறையில உண்மையா சொல்றேன் என்றால் பாவம் நாங்கள் இருக்கிற இருக்கிறார்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் அரசியல் அரசியல்வாதிகள் அவ எங்கண்ட கதையை தான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அங்கேயோடி இங்கே ஓடி எங்கட கவர்னர் ஓடி எல்லார்டையும் ஓடினா என்னுடைய கடிதம் வந்து ஹொண்டபல் மாளித மாய்பால சார் செக்ரட்டரி எனக்கு லெட்டர் சார் எனக்கு இங்க வாங்க சொல்லாம நான் வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் ராஜீவ் என்று சொல்லி கொமெண்டி மெடிசின் முடிச்சு போட்டுக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படித்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் சரிதானே நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாவா இருக்கலாம் டாக்டர் குமாரம் இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் மிச்சம் முழு பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிபிகேஷன் இல்லையென்னு சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் பாத்திர அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கேடீஸ்வரன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் தேவ் ரன் ரெண்டு ஐ மீன் தமிழை சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு ஒரு பனிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா குடுக்குறையிலே என்ற ஒரு பொய்ய நிரப்போணம் காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதிசரணையாக்கள் இது விளங்காம விளங்காம எங்கட சில வந்து பொலிட்டீசியன்ஸும் உண்மையா பொலிட்டீசியன் என்ற பாவம் அவ எங்களை நம்பிதான் ஒர்க் பண்ற கவர்மெண்ட் ஆபீஸ்ல கேஸ்ல இருக்கிற நாங்கள்தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸ குடுக்கணும் நாங்கள் பிள விட்டுட்டு எங்கட ஊழல்கள் எங்களுடைய பொம்பிளைய சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் மரண சடங்கு செய்யணுமான்னு சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு அம்பதாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட சாகச்சேரியில இருந்து தெல்லிப்பலைக்கு அதை மாற்றி அமைக்கிறது தெல்லிப்பலைக்குள்ள யாழ்ப்பாண போதனா வித்தியாசம் செத்த ஒரு ஆளே அங்க அன்னைக்கு ஒரு போஸ்ட்மார்ட்டம் வேண்டாம் அப்ப அங்காவை வச்சு ஐஸ்பெட்டின வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம் இது நடந்திருக்கு அதை விட என்ன வடிவா நான் இந்த ஹாஸ்பிட்டல பெயிண்ட் அடியோட்ட சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்கணும் இதுவாக காசு எடுத்த வரலாறு இருக்கு அதால கடிதம் தாங்குவோம் அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் நான் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து செய்து வந்து அவையோம் நான் அந்த ஹாஸ்பிட்டல திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணிடுவேன் ரெண்டு இதை மேக்சிமம் ட்ரை பண்ணின முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால போயிட்டு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பம் தியேட்டரை ஓபன் பண்ணுவான்னு சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் பேராஜனையில யாழ்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச கால்ல விழுந்து கேட்டு சேர்மார ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டர் இவ பிளான் பண்ணி സ്റ്റാർട്ട് പണക്കൂടാ ജി എം ഒ ഡ മതിവതൻ ജി എം ഓ വന്ന് ഡോക്ടർ സമീര് ജി എംഒ ഡോക്ടർ സില്ലയ്യാ പ്രണവൻ സില്ലയ്യാ அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிராக ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளையரோட தகாத முறையில் நடந்து கொண்டு நான் ஆறாவது என் மோசுக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வந்து ஆபீஸ்ல வச்சுட்டு நான் பேசனுக்கு வந்து செட்டியா வந்து என்னண்டா நான் அதை விறக்கும் பண்ணமே இந்த செட்டி இதுல தான் இருக்குது நான் இதை மாத்தவும் இல்லை புதுசா எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்கணும் என்னென்றால் ஆ ஜாழ்பாணத்துல அந்த ஏலி பில்டிங்க திறக்கிறது இப்ப நான் திறந்திருக்கிறேன் ஏலி பில்டிங் இதுவரையும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டிருக்கிறது இதுவரைக்கும் நாங்கள் அவங்களுடைய பிள்ளையும் பெற்றிருக்கிறோம் தானே இதுல காயப்பட்டாக்கள் செய்து கொண்டு தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜென்ரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டு நான் மட்டும் சொல்லிடுறேன் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்ட முன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் என்று சொல்லி செய்யலாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம റിസ്ക് അസസ്മെന്റ് ഇല്ലാമ താനേ അയ്യാ നിങ്ങൾ വിളിച്ചിങ്ങനെ അത് നാനാ പളി പേശനക്ക് നടന്നെന്ന് നടന്നേ അയ്യാ നിങ്ങൾ നിങ്ങളെ പതിനഞ്ചു വർഷമാസ തെണ്ട് വീട്ട കൊണ്ടുപോയി പോയി കെജീശ്വരൻ അയ്യാ உதிர நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசிய நிப்பாட்டிப்பட்டு பிரியாபலின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல இருந்தா உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிட்டையர் பண்ணவும் இல்லை நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்கலாது எந்த மனச்சாட்சிக்கு நான் புலா தான் கேம்பஸுக்கு போனான் நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு ஆள் எனக்கு எங்க போய் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலாம் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்ன என்ன அனுப்பினாலும் எனக்கு அனுப்பி பேராதினதான் வேலை கோல் பண்ணி கேளுங்க வராது ராமநாதன் நட்டு நான் சொல்லி எம்மோ பிளானி பேரில் இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாட்சியில் வேலை நான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியா வேலை நான் இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இருக்க கூட புறக்கிற கைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் என்று சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று கேஸ் சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடிய பார்த்து ஓடி ஓடிய பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் ஆறோ வயசோ எட்டோ வயசு நான் இங்க இருபத்தி நாள மத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் கேட்க மூன்று வயசு பிள்ளையோட தனிப்பாட்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனான் செத்தாலும் கொடியை ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனடவுக்கு இஞ்சாலே இந்த கொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி கொடுத்து தான் போனான் மெனக்கவலையோடு எழுதுகிறேன் நீங்கள் நான் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் என்னதான் தலையிலா நின்றாலும் டாக்டர் ரஜீவ கொண்டேன் எழுதினாலும் இந்த நாலு மணி நாளஹால் நான் இப்போ கதனையில் தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் கொன்றபுல் பாளித மைபால சார் கொன்றபுள் அல்வி சார் எனக்கு போன்ற போ கடிதங்களுக்கு அங்க இருங்கோ நான் அங்க அவையோட கரைச்சு போட்டு தேங்க்யூ சோ மச் இப்பவும் நான் சாவச்சேரி என்பவும் நான் சாவச்சேரி கண்டே படம் தவிர நான் இந்த ஹாஸ்பிட்டல என்ன செஞ்சாலும் இன்றைக்கு நீங்கள் என்ன கேதாவது செஞ்சாலும்

இந்த போன் நம்பர் சைபர் ஏழு ஏழு இருபத்தி நாலு டபுள் நைன் டூ டபுள் டபுள் டூ டூ நைன் இருநூற்றி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் மரணாச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போயிக்கல வெட்டலாம் தயவு செய்து என்ன வெட்டுங்கோ ஆரையும் வெட்டாயுங்கோ தேங்க்யூ சோ மச் டாக்டர் ராமநாதன்